கேஸ் பிலைக்காகும் இல்ல இல்லை இல்லை கண்டிப்பாக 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 அது ஒன்சாஷன் போய் நிற்கிறாங்க நாயங்க அது நாங்க அதனால் அதனால கொழுப்பதான் நல்லா அந்த வர இதுதான் நேரில் வரேன் இப்போ வந்து அடுத்த நான் டாக்குமெண்ட் பண்ணி வரேன் அந்த நேரம் வரேன் வந்து

ல இல்ல அந்த பீஸ் பாம்புல சூட்ல வரதை தி என்னக்க நாங்க இதான் இது நேர்ல வந்து பாத்துடு அப்புறம் எல்லாம் டாமன் ரெடி பண்ணிட்டு வரான் அந்த நேரம் வரேன் அப்பா வந்து அதுக்கு பேரு வரையும் குடுக்குறதுக்கு நாயே வந்து நான் அந்த பீஸ் бомبلا சூட்ல வர பீய நடக்க நான் நாய்ங்க அச்சே கூடாது வகையாவோ இல்ல இல்ல இந்த கண்டு கண்டு கட்டி பா அந்த ஒஞ்சோ ஒஞ்சோ பिल्ली நிக்கறாங்க நான் நாய்ங்க நாய்ங்க ஆனா நாய் இல்ல அந்த பீஸ் бомبلا சூட்ல வரதை பீய நடக்க நான் இதலாம் جناப நம்ம நேர்ல வர போய் பார்த்து

லல அந்த கண்டு கண்டு கட்டி பா. அது ஒன்ஸ் ஒன்ஸ் பिल्ली நிக்கறாங்க நான் எங்க நான் எங்க ஆனா நான் நக்கித நான் குள்ப்பதான். நல்லா நாடா. லல அந்த பிஸ்ம்போம்ல சூட்ல வர நான் நேர்ல வரேன் வந்து நான்